நான் ஃபஸ்ட்டு வந்த நாளைக்கே ஒரு மாதிரி, ஆனால் என் கூட எல்லா பசங்களும் உட்காந்துருந்தாங்க, நான் தனியாக தான் உட்காந்துருந்தேன். அவங்களே வந்து ஏன் எனக்கு எல்லாம் பேச மாட்டியா, அவங்களே என்னை சீண்டி நாங்கள் வந்து செத்துரு அப்படின்ட்டே சொன்னோம். ஒரு காலகட்டத்தில் எங்கே பார்த்தாலும் அது உங்கள் பொண்ணா உங்கள் பொண்ணான்னு கேட்குறாங்க. இன்னமும் அப்படியே கடைக்கு போயிட்டு வசூல் பண்ணிக்கிட்டு நைட் தப்பான தொழிலுக்கு போயிட்டு அப்படியே இருந்துடணும்லாம் நினைக்கக்கூடாது. நம்ம முன்னாடி வந்து நாலு பேர் மதிக்கிற மாதிரி நம்ம வாழ்ந்து காட்டணும். என் பேரண்ட்ஸ் அழுதே அழுதுட்டாங்க. நான் வேணான்னு சொன்னேன் உன்னை ஒரு காலத்தில், இப்போ நீ தான் எங்களை இது பண்ணியிருக்க, எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எல்லோரும் மாதிரியே நீ கடைக்கு போகாத, நைட் தப்பான தொழில் போகாத, நீ நல்லா படித்து நல்லா மார்க் எடு.
உங்களுக்கு யார் உதவி பண்ணா வீட்டை விட்டு வெளியே வந்த உடனே?
வீட்டை விட்டு வெளில வந்த உடனே நான் ஒரே ஒரு நைட்டு தான் வெளில இருந்தேன். மறு நைட்டு எங்கள் அம்மா அப்பாவே கூப்பிட்டு வா வீட்டுக்கு, நீ எப்படி இருந்தாலும் வீட்லேயே இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி.
முக்கியமாக நாங்கள் இந்த பெண்கள் மேல்நிலை பள்ளியை நாங்கள் சூஸ் பண்ணதுக்கு ஒரே காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா.
அடுத்து டாக்டர் neet எக்ஸாம் எழுதியிருக்கேன். அது நல்லா தான் எழுதியிருக்கேன். ரிசல்ட்டு பாஸ் பண்ணிவிடுவேன்னு நம்பிக்கை இருக்குது. நான் அவங்க தலைமைச் செயலகத்துக்கு போயிட்டு சிஎம் ரூம்லேயே போயிட்டு வாழ்த்து வாங்கிட்டு, நீ இன்னும் மேற்கொண்டு படிக்கணுமா, நான் ஏதாவது உனக்கு படிப்புக்கு தேவைன்னா எங்களை இது பண்ணு, நாங்கள் உனக்கு பண்ண ரெடியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி. திருநங்கை அப்படின்னு ஒதுக்காமல் என்ன அவங்க கூட ஒரு பொண்ணாக தான் என்னை பார்த்துட்டு நல்லா பார்த்துருந்தாங்க. டீச்சர்ஸ், என் ஃப்ரெண்ட்ஸு, ஹெச்எம் எல்லாருமே நல்லா தான் பார்த்துருந்தாங்க.
Better Today viewers அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு யாரை பார்க்க வந்திருக்கோம்னா ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான பர்சன் தான். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு ரிசல்ட் வந்திருக்கு. அதில் தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மூன்றாம் பாலினத்தவர் மட்டும்தான் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அவங்கள தான் நம்ம இன்னைக்கு சந்திக்க போகிறோம். வணக்கம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்திருக்கு, நீங்கள் தான் ஒரே ஒரு நபராக தமிழ்நாட்டிலேயே தேர்ச்சி பெற்றிருக்கீங்க, எப்படி இருக்கு?
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் சமுதாய மக்களும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என் தாய் தகப்பனும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என் நண்பர், ஊர் மக்கள் அனைவருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது என்கிட்ட வந்து எல்லாம் கங்க்ராட்ஸ் சொல்லும்போது.
உங்கள் பேரண்ட்ஸ் எப்படி ஃபீல் பண்ணாங்க? இப்போ
என் பேரண்ட்ஸ் அழுதே அழுதுட்டாங்க. நான் வேணான்னு சொன்னேன் உன்னை ஒரு காலத்தில், இப்போ நீ தான் எங்களை இது பண்ணியிருக்க, எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு.
வளர்த்த பேரண்ட்ஸா?
நான் வளர்த்தவங்க.
இப்போ நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கீங்க?
டென்த்து, லெவல்த்து, டுவெல்த்து மூணு வருஷமாக அந்த ஸ்கூலில் தான் படிச்சுட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இப்போ டிரான்ஸ்ஜெண்டர்னாலே ஒரு தவறான ஒரு பேச்சு தான் இருந்துட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் படித்து முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு தூண்டுதல் கிடைச்சிருக்கும்ல, அது எந்த இடத்துல இருந்து வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அது எங்கள் பாட்டி தான் கொடுத்தாங்க.
பாட்டி.
அவங்க வந்து எல்லாரும் மாதிரியே நீ கடைக்கு போகாத, நைட் தப்பான தொழில் போகாத, நீ நல்லா படித்து நல்லா மார்க் எடு, அதுதான் வேணும் நம்மளுக்கு, நீயாவது நல்ல பேரை சேரு நம்ம இனத்துக்கு அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் அம்மா அப்பாவுக்கும் சின்ன வயசுலேருந்தே நான் வேறு எப்படியும் போயிடக்கூடாது, தப்பாக படிக்கணும் அப்படின்ற இதுதான் அவங்களுக்கும்.
எத்தனை வயசுல உங்க வீட்டை விட்டு வெளியே இருந்தீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம்.
நான் வீட்டை விட்டு வெளில வந்தது பதினாலு வயசில் வெளில வந்தேன்.
உங்களுக்கு யார் உதவி பண்ணா வீட்டை விட்டு வெளியே வந்த உடனே?
வீட்டை விட்டு வெளில வந்த உடனே நான் ஒரே ஒரு நைட்டு தான் வெளில இருந்தேன். மறு நைட்டு எங்கள் அம்மா அப்பாவே கூப்பிட்டு வா வீட்டுக்கு, நீ எப்படி இருந்தாலும் வீட்லேயே இருந்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து எங்கள் ஆயாக்கிட்ட வந்துட்டேன். ஆயாக்கிட்ட வந்து நான் ஸ்கூல் படிக்கணும் ஆயா, அப்படி ஆசையாக இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க அனுஸ்ரீ ஆயா அப்படின்றவங்க கையில் பேசி எனக்கு சீட்டு வாங்கி கொடுத்தாங்க அந்த ஸ்கூலில்.
உங்களோட வளர்ப்பில் வளர்ந்த ஒரு பொண்ணு வந்து தமிழ்நாட்டிலே ஒரே ஒரு திருநங்கையாக பாஸ் ஆகி இன்றைக்கி வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து அவங்களோட முகம் வந்து தெரிய வந்திருக்கு. அதுக்கு காரணம் வந்து அவங்க என்னதான் படித்தாலும் இந்த திருநங்கைக்கு ஒரு இடத்த கொடுக்கறது வந்து கண்டிப்பாக அவங்களோட கார்டியன்ஸ் மட்டும்தான். எப்படி ஃபீல் பண்ணுவீங்க இந்த மூமெண்ட்?
ஏன்னா ஒரு பிள்ளைங்களை வந்து ஒரு பேரண்ட்ஸ் தான் ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணி அவங்கள படிக்க வைக்கிற கடமையை அவங்க செய்ய வேண்டியது. ஆனால் அவங்க அதை விட்டுடுறாங்க. திருநங்கைன்ற ஒரே காரணத்துக்கோசரம் அதுலேருந்து அவங்க தவறுறாங்க. எங்ககிட்ட நிவேதா வந்தப்போ, நிவேதா வந்து டூ தௌசண்ட் எயிட்டீனில் எங்ககிட்ட வந்தா. அப்போ வந்து அவள் சொல்லலை, படிக்கணும்னு சொல்லி சொல்லலை. ஒரு மூணு வருஷம் கேப்பு. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் தான் அவள் படிக்கணும்னு எங்ககிட்ட சொல்லியிருந்தா. படிக்கணும்னு சொன்னோடனே உண்மையிலே சொல்றியான்னு கேட்டோம். உண்மையிலே எனக்கு படிக்கணும்னு ஆசையாக இருக்கு, என்னை படிக்க வைப்பீங்களான்னு கேட்டா. உடனே இந்த ஸ்கூல் கூட்டு வந்து நிவேதாக்கு ஒரு ஸ்கூல் சீட் கொடுங்கன்னு கேட்டிருந்தோம். முக்கியமாக நாங்கள் இந்த பெண்கள் மேல்நிலை பள்ளியை நாங்கள் சூஸ் பண்ணதுக்கு ஒரே காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பெண் தன்மையோடு வாழக்கூடிய எங்களுக்கு இந்த பெண்கள் மேல்நிலை பள்ளியில் படித்தால் மட்டுமே ஒரு சேஃப் இருக்கும், செக்யூர் இருக்கும்ன்றதுனால தான் இங்கே சூஸ் பண்ணோம். இதே நாங்கள் ஒரு கோயேடில் நிவேதாவை சேர்த்துருந்தாக்கா திரும்பியும் அங்கே கேலி கிண்டல் அவமானங்கள் அவப்பெயர்கள் ஏதாவது கொடுப்பாங்க, இன்சல்ட் பண்ணுவாங்க, திரும்பி டிஸ்கண்டினியூ பண்ணுறதுக்கான சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாளோன்றதுனால தான் பெண்கள் மேல்நிலை பள்ளியை நாங்கள் சூஸ் பண்ணி படிக்க வச்சது. இன்னைக்கு சூஸ் பண்ணி படிக்க வச்சது தப்பாகலை. இன்னைக்கு இந்த இடத்துல வந்து கூட படிக்கிற அவளுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் அவள் வீட்டில் அவ கூட அவளுக்கு சிஸ்டர் மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. இங்கே இருக்க இங்கே கல்வி கற்றுத்தரக்கூடிய ஆசிரியர்களோ இல்லை தலைமை ஆசிரியரோ அவளுக்கு ரொம்ப கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாங்க. எந்த ஒரு சீட் தர தயங்கினாங்களோ இன்னைக்கு அவங்க எல்லாருமே அவளை பெருமையாக பேசுகிறாங்கன்னு நினைக்கும் போது சந்தோஷமா இருக்குது. இதே பள்ளிக்கூடத்தில் நிவேதா வந்து ரெண்டு வருஷம் எஸ்பி எல்லாம் இருந்திருக்கிறா, ஸ்டூடெண்ட் பீப்புள் லீடர் சொல்லிட்டு. இந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைங்க எல்லாருமே எலெக்ஷன் மூலிமா தேர்வு செஞ்சு தான் அந்த போஸ்ட் கொடுப்பாங்க. ரெண்டு வருஷமாக அப்படியே இருந்திருக்கா. அது இல்லாத இந்த ஸ்கூலில் வந்து வருஷ வருஷம் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ஸ்லாம் நடக்கும். அதிலெல்லாம் கலந்து நிவேதா வந்து பரிசுகள் பெற்று பெருமை சேர்த்துருக்கிறா. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்த வருஷம் ஒரே ஒரு திருநங்கையாக அவள் தேர்வு எழுதி பாஸ் பண்ணியிருக்கிறது எங்கள் கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய ஒ ஒவ்வொருத்தருக்குமே ஒரு சந்தோஷம், எல்லாருக்கும் ஒரு முன்மாதிரியாக அவள் நிற்கிறான்றது நினைக்கும் போது பெருமையாக இருக்குது.
இப்போ எக்ஸாம் பாய் பாஸ் ஆகிட்டீங்க, அடுத்த கட்ட கோல் என்ன?
அடுத்து டாக்டர் neet எக்ஸாம் எழுதியிருக்கேன். அது நல்லா தான் எழுதியிருக்கேன். ரிசல்ட்டு பாஸ் பண்ணிடுவேன்னு நம்பிக்கை இருக்குது. ஒரு சீட்டு கிடச்சா நல்லா இருக்கும்ன்ட்டு கேட்டுக்கிறேன் முதலமைச்சரை.
இப்போ neet சப்போஸ் கிடைக்கல அப்படின்னா அடுத்த அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
நான் ஒரே ஒரு திருநங்கை தான் எழுதியிருக்கேன். இவ்வளோ ஆண் இவ்வளோ பெண் எழுதியிருக்காங்க, ஒரு சீட்டாவது கொடுக்கணும்ல.
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் தேர்ச்சி பெற்ற உடனே சிஎம்கிட்ட போய் வாழ்த்து வாங்கிட்டு வந்திருக்கீங்க. அந்த மூமெண்ட் எப்படி இருந்துச்சு?
நான் அவங்க தலைமைச் செயலகத்துக்கு போயிட்டு சிஎம் ரூம்லேயே போயிட்டு வாழ்த்து வாங்கிட்டு, நீ இன்னும் மேற்கொண்டு படிக்கணுமா, நான் ஏதாவது உனக்கு படிப்புக்கு தேவைன்னா எங்களை இது பண்ணு, நாங்கள் உனக்கு பண்ண ரெடியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களே டைரெக்டாக கூப்பிட்டாங்களா இல்லை நீங்களா போய் பார்த்துட்டு வந்தீங்க?
நான் பா நாங்களே தான் போய் பார்த்துட்டு வந்தோம்.
இப்போ பொதுவாகவே டிரான்ஸ்ஜெண்டர்னாலே எல்லாருமே ஒரு கேலி கிண்டல் அந்த மாதிரி இருக்க தான் செய்யுது. இப்போ உங்களோட நண்பர்கள் உங்களை பற்றி என்ன பேசுறது, உங்களை உங்களை எந்த மாதிரி ட்ரீட் பண்ணுறது அந்த மாதிரி?
எங்கள் ஸ்கூலில் பொறுத்த வரைக்கும் திருநங்கை அப்படின்னு ஒதுக்காமல் என்ன அவங்க கூட ஒரு பொண்ணாக தான் என்னை பார்த்துட்டு நல்லா பார்த்துட்டு இருந்தாங்க. டீச்சர்ஸ், என் ஃப்ரெண்ட்ஸு, ஹெச்எம் எல்லாருமே நல்லா தான் பார்த்துட்டு இருந்தாங்க என்ன, திருநங்கை அப்படின்னு ஒதுக்காமல்.
இப்போ நீங்கள் இந்த ஸ்கூலில் சேரும்போது என்னென்ன ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணீங்க? நீங்கள் ஒரு டிரான்ஸ்ஜெண்டராக உங்களுக்கு எப்படி சீட்டு கிடச்சிச்சு? அதில் ஏதாவது பிரச்சனைகள் வந்துச்சா?
நான் வெளியே வரணுன்னாலே ஃபஸ்ட்டு திருநங்கை அடையாள அட்டை இருந்தால் தான் எங்கேயா இருந்தாலும், ஒரு வேலைக்காக இருந்தாலும், இல்லை ஏதாவது கோயில் ஸ்தலங்கள் போகிறதா இருந்தாலும், ஒரு ஸ்கூல் காலேஜஸ் சேர்கிறதா இருந்தாலும் ஒரு திருநங்கை அடையாள அட்டை இருந்தால் தான் சேர்த்துப்பாங்க. அது இல்லாத காலகட்டத்தில் வந்து உதயநிதி அண்ணா அவங்க தான் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. இன்றைக்கி அப்ளை பண்ணோம், நாளைக்கு கார்டு கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு தான் ஃபஸ்ட் thank பண்ணணும் எனக்கு சீட்டு கிடச்சதுக்கு. அவங்க கார்டு கொடுத்தோன்னே இங்கே வந்து சீட்டு கேட்டோம். சீட்டு கேட்டதுக்கு வந்து இல்லைம்மா நாங்கள் சிஓ DO கையிலலாம் பேசிட்டு தான் உனக்கு சீட்டு கொடுப்போம் அப்படின்னாங்க. நாங்கள் டேரெக்டாகவே சிஓ DO கையில் போயிட்டோம். சிஓ சார் அப்போ இல்லை, அவங்க பிஏ தான் இருந்தாங்க, பிரியா மேம். அவங்க கால் பண்ணி இந்த பொண்ணுக்கு சீட்டு கொடுங்க, நாங்கள் வந்து கால் பண்ணி சொல்லுவோம். எனக்கு இங்கே சீட்டு கொடுத்தாங்க. அப்ளிகேஷன் போட்டு ஸ்டடி ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
இப்போ மொதல் நாள் ஸ்கூல் உள்ளே வரீங்க, அப்போ உங்களோட நீங்கள் பழகும்போது ஒரு ஒரு நர்வஸ் இருக்குங்களா? என்னதான் இருந்தாலும் நம்ம வெளியே இருந்துட்டு முதல் தடவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நம்ம ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் எப்படி நம்மளை அடாப்ட் பண்ணிக்க போகிறாங்கன்னு தெரியல.
ம்
அந்த அந்த டைமில் எப்படி இருந்துச்சு முத முதல்ல நீங்கள் வரும்போது?
நான் ஃபஸ்ட்டு வந்த நாளைக்கே ஒரு மாதிரி, ஆனால் என் கூட எல்லா பசங்களும் உட்காந்துட்டு இருந்தாங்க, நான் தனியாக தான் உட்காந்துட்டு இருந்தேன்.
ம்
அவங்களே வந்து ஏன் என் கையில பேச மாட்டியா, அவங்களே என்னை சீண்டி பேசினாலுங்க.
ம் அந்த
நான் ஒரு மாதிரி நினச்சிட்டு வந்தேன், இங்கே ஒரு மாதிரி நடந்தது. என்ன ஏதோ ஒரு மாதிரி நடப்பாங்க, நம்ம படிக்காமல் பாதியிலே நிற்க போகிறோம் அப்படின்னு நினச்சி தான் வந்தேன். ஆனால் மூணு வருஷமும் எனக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நல்லபடியாக முடிச்சு வெளில
இப்போ முடிச்சு வெளியே வந்துட்டீங்க. இந்த டைம்ல உங்கள் அம்மா அப்பா என்ன சொன்னாங்க?
அழுதுட்டாங்க அவங்க, ஆனந்த கண்ணீரால்.
அவங்கள
அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், நாங்கள் வந்து செத்துரு அப்படின்ட்டே சொன்னோம் ஒரு காலகட்டத்தில். இப்போ வந்து இவ வந்து இப்படி பண்ணியிருக்கா, எங்களுக்கு ரொம்ப பேராக இருக்குது, எங்கே பார்த்தாலும் அது உங்கள் பொண்ணா உங்கள் பொண்ணான்னு கேட்குறாங்க அப்படின்ட்டு அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க.
இப்போ போய் பேசுனீங்களா செத்துரு அப்படின்னு சொல்லி பேசின த பெற்றோர்கிட்ட இப்போ நான் நம்ம ப்ரௌடாக போய் நிற்கும், நான் பாஸ் ஆகிட்டேன்டா, தமிழ்நாட்டிலே ஒரு ஒரே ஒரு மூன்றாம் பாலினத்தான் நான் மட்டும் தான் பாஸ் ஆகிருக்கேன் அப்படின்னு போய் நிற்கும் போது அந்த மூமெண்ட் எப்படி இருந்துச்சு?
ஆ ம் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. பார்த்தோன்னே அவங்க அழுதுட்டாங்க.
ம்.
அழுது எனக்கு ஸ்வீட்லாம் கொடுத்தாங்க.
நீங்கள் ஒரு திருநங்கையாக பன்னெண்டாம் வகுப்பில் இப்போ ஒரே ஒரு பெண்மணியாக த தமிழ்நாடு முழுக்க நீங்கள் பாஸ் ஆகி வந்திருக்கீங்க. உங்களை மாதிரி இருக்கிற திருநங்கைக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
எல்லாம் வெளில வாங்க, இப்போ தான் ஸ்கூல்ஸில் சீட் தராங்க, காலேஜில் ஃப்ரீ ஃப்ரீ சீட் தராங்க, நல்லா ஒர்க்லேயும் சீட்டு எல்லா இடத்துலையும் ஒர்க்லேயும் ஏற்றுக்கிறாங்க. இப்போ எல்லாம் நீங்கள் முன்னாடி வந்து படிக்கணும். இன்னமும் அப்படியே கடைக்கு போயிட்டு வசூல் பண்ணிக்கிட்டு நைட் தப்பான தொழிலுக்கு போயிட்டு அப்படியே இருந்துடணும்லாம் நினைக்கக்கூடாது. நம்ம முன்னாடி வந்து நாலு பேர் மதிக்கிற மாதிரி நம்ம வாழ்ந்து காட்டணும். நீங்களும் படிக்க வாங்க. படிக்கணும்னு ஆசை இருந்தால் எந்த ஸ்கூலில் வேணாலும் போய் சீட்டு கேளுங்க, எல்லா ஸ்கூல்லுமே சீட்டு கொடுக்க ரெடியாக இருக்காங்க.
கருவுற்று ஈன்றெடுக்கக்கூடிய நீங்கள் முதல்ல ஏற்றுக்கிட்டா சமுதாயத்தை பற்றி நாங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. இன்னைக்கு சமுதாயத்தில் திருநங்கைங்க வந்து கடை கேட்குறாங்க, பாலியல் தொழிலுக்கு போகிறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் தான். உங்கள் பிள்ளையை நீங்கள் பார்த்துக்கிட்டா இன்னைக்கு அந்த பிள்ளைங்க வந்து வெளியில் போய் இந்த நிலைமைக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. என்னவா இருந்தாலும் உங்கள் பிள்ளை நீங்கள் ஏற்றுக்கோங்க. அன்னைக்கு நிலைமை கண்டிப்பாக சமுதாயத்திலேயும் மாறும், உங்ககிட்டயும் மாறுன்றதை நீங்கள் தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் ஏற்றுக்கோங்க ஃபஸ்ட்டு. பெற்றவங்க நீங்கள் ஏற்றுக்கிட்டாலே எங்களுக்கு முழு பிரச்சனையுமே தீர்ந்துடும்.